அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதர் சொன்னார்கள், அதே சஹீஹுல் புகாரில 4674வது ஹதீஸ். ஒரு கூட்டம் நாளைக்கு மறுமையிலே ஒரு பக்கம் பார்த்தால் அழகாக இருப்பார்கள், இனி ஒரு பக்கம் பார்த்தால் அருவருப்பாக இருப்பார்கள். இப்படி எழுப்பப்படுவார்கள். எப்படி? ஒரு புறம் மிக அழகாக இருப்பார்கள், பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இனி ஒரு புறம் பார்த்தால் அல்லாஹ் கன்றாவி கன்றாவி, அல்லாஹ் பாதுகாக்கணும், மிக அபலட்சணமாக இருப்பார்கள். சொல்வார்கள், இவர்கள்தான் நன்மையையும் தீமையையும் சேர்த்து நமக்கு மறுமையிலே அனுப்பி வைத்தவர்கள். தொழுகுவார்கள், வெளியிலே வந்து தம் அடித்துக் கொண்டிருப்பார்கள். நோன்பு நோற்பார்கள், ஊழல் செய்வார்கள். நோன்பு நோற்பார்கள், பொய் பேசுவார்கள். எல்லா விதமான அக்கிரமும் செய்வார்கள், தொழுகையும் செய்வார்கள். நம்மளே மாதிரி அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிதானே? இன்றைக்கு ஒரு புறம் நன்மைகள், இனி ஒரு புறம் பார்த்தால் தீமைகள். இப்படி யார் இந்த தீமையை செய்தவுடன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யாமல், அல்லாஹ் இந்த தீமையை செய்து கொண்டிருக்கும் பொழுது மரணத்தை தந்து விட்டால் நம்முடைய நிலைமை என்னவாகும் என்று யோசிக்காமல் மீண்டும் மீண்டும் அந்த தீமையை உணர்ந்து கொண்டு நன்மையையும் தீமையையும் சேர்ந்து கலந்து செய்தார்களே, இவர்களுடைய ஒரு புறம் முகத்தை பார்த்தீர்களேயானால் அழகாகவும் மற்றொரு புறம் அபலட்சணமாக இருக்கும். இப்படியாக அல்லாஹ் அந்த பாவிகளுடைய நிலைமைகளை, பாவம் செய்தவர்களை அல்லாஹ் எழுப்புகிறான். ஒரு